Hi. Hey, Tina. How are you doing? Not bad. Are doing? Oh, no, right, What are you doing? Is there anything wrong? No, sir. Everything is wrong. What are promise. உங்க கண்ணு உங்க மூக்கு அந்த அழகான French பேர்ட் அந்த சின்ன டிம்பிள் சோ கியூட் சோ நீங்க Thank you. உங்க வெப்கேம் ஆன் பண்ணுங்களே ஏ என்ன பார்க்கணுமா இப்பவே ஒடினை பார்க்கணும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆன் பண்ணா ஓகேவா நோ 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 ரைட் நவ இப்பவே பார்க்கணும் ஓகே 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 நான் தெரியறனா ஹலோ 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 அங்க என்ன பண்ற நான் தெரியறனா இல்லையா சொல்லு ஹலோ ハロー